ஓம் சாந்தி. தலைப்பு: சமயமும் சங்கல்பமும். நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லையற்ற பொக்கிஷம். தலைப்பு: சமயமும் சங்கல்பமும், எல்லையற்ற பொக்கிஷம். ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு எண்ணமும் விலைமதிக்க முடியாத பொக்கிஷம்தான். நம் ஆத்மாவின் சக்தி விரயமாகுவது சேமிப்பில் இருத்தி நன்மைக்காக, சுய நன்மைக்காகவும் பிறருடைய நன்மைக்காகவும் பயன்படுத்தும் விதத்தை பொறுத்தது நம் கையில்தான். நிகழ்கால நன்மையும் எதிர்கால புண்ணிய கணக்கின் சேமிப்பும் இந்த இரண்டின் அடிப்படையில் தான் அடங்கியுள்ளது. சமயமும் சங்கல்பமும் ஒவ்வொருவரிடமும் உள்ள பொக்கிஷம் தானே. வேறு யாரிடமாவது இருக்கிறத பெற வேண்டுமா என்ன? அதே போல பயன்படுத்தும் விதமும் அவரவர் திறமையை பொறுத்தது தானே. பெரும்பாலானோர் தன்னுடைய நேரத்தை பிறரிடம் உள்ள கெட்டவைகளை லிஸ்ட் எடுப்பதிலேயே பொழுதுபோக்கிற்காக அதற்கு ஒரு சுவாரஸ்யம் கொடுத்து அதில் ஒரு கவர்ச்சி இருப்பதாக நினைத்து இன்னும் 4 பேரையும் துணையாக ஆக்கிக் கொண்டு எவ்வளவு சுவாரஸ்யமாக நேரத்தை கழித்து விடுகின்றனர். இதனால் நம்முடைய நேரமும் எவ்வளவு வீணாகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக ஆத்மாவின் சக்தி எவ்வளவு விரயமாகிறது. மேலும் தன்னுடைய பெருமைகளை இல்லாததும் பொல்லாததுமாக கலந்து விஸ்தாரமாக்குவது, பிறரிடம் உள்ள குறைகள் எல்லையே இல்லாத லிஸ்ட் எடுக்கிறது. ஒரு நல்லது கூடவா அவர்களிடம் இருக்காது? அது கண்களுக்கு தெரிவதில்லை. இதையே சற்று உள்நோக்கும் முகமாகி தன்னை பற்றிய சுய சோதனை செய்து குறைகளைக் கண்டு அவற்றை நிறைகளாக மாற்றம் செய்ய சிந்தித்து மாற்றி அமைக்க முயற்சி செய்தால் எவ்வளவு பலனும் வெற்றியும் திருப்தியும் மகிழ்ச்சியும் பரந்த மனதும் பிறரிடம் நமக்கு நல்ல மதிப்பும் தானாகவே வரும். எவ்வளவு நன்மைக்கான விளைச்சல் இருக்கிறது பாருங்கள். அது தெரியாமல் அஞ்ஞான இருளில் இருந்து கொண்டு பிறரிடம் பேச தனியாக ஒரு இடம் தேவை, நேரம் தேவை. ஆனால் தனக்குத்தானே மனதுடன் கருணை உள்ளத்துடன் மனமே இன்னும் மனதிடம் பேசுங்கள். இன்னும் கூடவா உன்னிடம் உள்ள குறைகள் எல்லையே இல்லாத லிஸ்டாக இருக்கிறதே, அதை பார்க்கலாம், சற்று திரும்பு என்று கேளுங்கள். மனதிடம் பேசுங்கள். மனமே, இன்னும் உன்னிடம் கோபம் எவ்வளவு உள்ளது? ஒரு முறை உள்ளத்தில் இருந்து கொழுந்து விட்டு கோப அக்னி வெளியே வந்தால் எவ்வளவு மன அமைதி, சுகம், மகிழ்ச்சியை அழித்து விடுகிறது. அந்த கோபத்தின் அனல் 6 மாதம் அதனுடைய அனல் இருந்து கொண்டே இருக்கும். ஆத்மாவின் சக்தி இதற்கே தீர்ந்து விடும். இதே போல் பேராசை என்ற வகையில் எத்தனை சதவீதம் மாட்டியுள்ளேன்? மோகம், பற்று, காமம், அகங்காரம் எந்த அளவு வெளியேயும் உள்ளேயும் மறைந்துள்ளது, வெளிப்படையாகவும் உள்ளது. அகங்காரம் எதனால் வருகிறது? கொஞ்சம் சிந்தித்து பாருங்களேன். எதனால் எல்லாம் அகங்காரத்தின் கதவுகள் திறக்கப்படுகிறது? அழகு, பணம், பதவி, நல்ல உறவுகள், கொஞ்சம் நிறைய பக்தி செய்திருந்தால் அதன் பெருமை, இவையெல்லாம் அகங்காரத்தின் வரும் வாசல்கள். இதனை எப்படி வெற்றி கொள்வது, எப்படி மகான் தன்மை கொண்டு வருவது என சுய சிந்தனை செய்தால் எத்தனை லாபம். இதனை விட்டுவிட்டு பரச்சிந்தனை பிறரை பற்றி செய்வதால் எவ்வளவு நஷ்டம். வாருங்கள், விஷத்தன்மை கொண்ட எருக்கம் பூ, வாசமில்லா மலர்கள் போன்றவற்றை பறிப்பதை விட்டுவிட்டு அவற்றை சிவனிடமே அர்ப்பணித்துவிட்டு வாசமுள்ள மலராக மாறி திவ்ய புத்தி என்ற கூடையில் ஞான பூக்களை பறித்து அன்பு என்ற நூலிலே தொடுப்போம். மீண்டும் வாருங்கள், மலரும், மீண்டும் மலரும் ஞானப்பூக்கள் இதே ஞான திரையில் பறிக்க ஓடோடி வாரீர். ஓம் சாந்தி.